Tamil Puthandu Rasipalan, Vishwavasu வருஷத்திய ராசி பலன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இந்த தமிழ் ஆண்டில் நான்கு கிரகங்கள் சனி, குரு, ராகு, கேது. சித்திரை மாதம் தொடங்கிய பிறகு ஒரு மாதத்தில் குரு பகவான் பயிற்சி, உடனே ராகு கேது பயிற்சி. ஆல்ரெடி சனி பகவான் வந்து பயிற்சி ஆயிட்டார். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுனத்துக்கு பயிற்சியான பிறகு இந்த வருஷம் ஃபுல்லாக அங்கே தான் இருப்பார். அதே மாதிரி ராகு கேது, ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் விதிவிலக்குகள் உண்டு. ஏன்னா வீடு கொடுத்த கிரகத்தை தான் நம்ம பார்க்கணும். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி. சனி பகவான் வந்து ராகுவுக்கு ரெண்டாம் இடத்துல. அப்போ ராகு பகவான் நல்லாவே இருக்காரு அப்படின்னு எடுத்துக்கலாம். கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அது மாதாந்திர கோள், ஒவ்வொரு மாதத்துக்கும் மாறிட்டே இருக்கும் அந்த கேதுவோட பலன்கள். ராகு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் ஒரே மாதிரியே தான் இருக்கும் இந்த வருஷம் ஃபுல்லாகவே. இந்த நான்கு கிரகங்கள், மற்றபடி மாதாந்திர கோள்கள், தினக்கோள். உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு என்ன தசா புத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. பனிரெண்டு ராசிகள் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உடைபட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். சிம்ம ராசி மக நட்சத்திரம், இது கேதுவோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஏழு வருடம். என்னோட கணக்குப்படி ஐந்து வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. ஐந்து வயது வரைக்கும் கேது தசை நடப்பில் வந்தால் பிறகு இருபது வருடங்கள் சுக்கிர தசை. ஐந்து ப்ளஸ் இருபது இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் சுக்கிர தசை நடப்பில் வந்துடும். தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் நான்கு கிரகங்கள் சனி, குரு, ராகு, கேது. இதில் குரு பகவான் மட்டுமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கார். சனி பகவான் வந்து அஷ்டம சனியாக வரார். ஏழாம் இடத்துல ராகு, ஜென்ம ராசியில் கேது. இந்த நான்கு கிரகங்களில் குரு பகவான் மட்டுமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அஷ்டம சனி, எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது நெகட்டிவாக நிறைய இல்லை, பாசிட்டிவாக நிறைய இருக்குது. சொல்கிறதுக்கு எட்டாம் இடத்தை பற்றி சொல்கிறதுக்கு நிறைய இருக்குது. நல்லது நல்ல விஷயங்களும் நிறைய இருக்குது. ஏன்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். கெடுதல் செய்யக்கூடிய கிரகம் எட்டாம் இடத்துல மறையுது அப்படின்னாக்கா சிறப்பு தான். அஷ்டம சனியாக வரார். தசாபுத்தி ரீதியாக பதினாறு வயசுலேருந்து ஒரு இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் படிக்கக்கூடிய காலங்களில் இது சுக்கிர தசையில் வரும். இந்த ராசிக்கும் இந்த லக்கணத்துக்கும் சுக்கிர தசை நல்லது செய்யாது. சூரியனோட வீட்டுக்கு சுக்கிர பகவான் நன்மை செய்ய மாட்டார். சுக்கிரனோட வீட்டுக்கு சூரியன் நன்மை செய்ய மாட்டார். அவயோக கிரகங்கள் படிப்பு ரீதியாக நிறைய முயற்சி எடுத்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் நிறைய நேரம் கண்ணு முழிச்சு படிக்கிற மாதிரி இருக்கும். படிப்புக்காக நிறைய தேடல் இருக்கும். அது மாதிரியான அலைச்சல்களை கொடுக்கும் இந்த டைமில். நண்பர்கள் வழியில் நல்ல ஒரு முன்னேற்றம். ஏன்னா குரு ஒன்று இருக்குது, பரவாயில்ல, அது வந்து நல்லாவே சப்போர்ட் பண்ணும். ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த குரு பகவான். ஐந்து குடையவர் அஷ்டமாதிபதியாக வந்தால் கூட அந்த தசை வந்தால் தான் ப்ராப்ளம் உங்களுக்கு. கோச்சார ரீதியாக குரு அப்படிங்கிறது உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது. ஏன்னா லாபஸ்தானத்தில் குரு பதினோராம் இடத்துல இருந்தாலும் ராசிக்கு மூணாம் இடத்துல குருவுடைய பார்வை, அஞ்சாம் இடத்துல குருவுடைய பார்வை, ஏழாம் இடத்துல குருவுடைய பார்வை. இந்த பார்வைப்படக்கூடிய இடங்கள்லாம் உங்களுக்கு ஒரு தெளிவு கொடுக்கும். படிப்பு ரீதியாக எல்லாமே. இப்போ பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வேலை ரீதியாக மாற்றம், வேலையில் முன்னேற்றம், நல்ல ஒரு அபரிவிதமான வருமானம். இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே சுக்கிரதசையில் ரொம்ப அலைச்சலை கொடுக்குன்னு சொன்னேன் இல்லையா? அது வெளிநாடு வேலை வாய்ப்புக்கு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா, இல்லை ஒரு வேலையில் இருக்கிறீங்க அப்படின்னா வெளிநாடு போக வைக்கும். அடிக்கடி வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை, வெளிநாடு சம்மந்தப்பட்ட பிரயாணம் அது மாதிரி கொடுக்கும். ஏன்னா ராகு ஏழாம் இடத்துல இருக்கு. ஏழு அப்படிங்கிறது கலத்திர பாவகம். அந்த வீடு கொடுத்த கிரகம் எட்டாம் இடத்துல இருக்கு. ராகு பகவான் அப்படிங்கிறது வெளிநாடு சம்மந்தப்பட்ட ஒரு காரகத்துவம் தான் அது. அதாவது அந்நிய நபர், அந்நிய நாடு, இது மாதிரியான பலன்களை கொடுக்கக்கூடியது ராகு. திடீர்னு வளர்ச்சிகளை கொடுக்கும், பூஸ்ட் பண்ணி விட்டுரும், இருக்கிறத அப்படியே பூஸ்ட் பண்ணி விட்டுரும். அதாவது ராகு தசையில புத்தி நடந்தாலும் அதே மாதிரி தான். இப்போ அஷ்டம சனி இல்லையா, ராகு புத்தி நடப்பவர்கள், சனி புத்தி நடப்பவர்கள், சுக்கிர புத்தி நடப்பவர்கள், நீங்கள் என்ன மாதிரியான நல்ல பலன்களை செய்கிறீங்களோ அதில் வளர்ச்சிகளை கொடுத்துரும். என்ன மாதிரியான முயற்சிகளை செய்கிறீங்களோ அதில் வளர்ச்சிகளை கொடுத்துரும். ஆனால் அந்த முயற்சிகள் சுய முயற்சியாக இருக்கணும், உங்களுடைய முயற்சியாக இருக்கணும், நல்ல முயற்சிகளாக இருக்கணும். கடவுள் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் முயற்சி பண்ணணும். ஆல்ரெடி அந்த முயற்சி பண்ணி வெற்றி அடைஞ்சிட்டீங்க, அதில் நேர்மையாக இருக்கணும். ஒரு வேலையில் நேர்மை, ஒரு இடத்துல ஒரு தொழில் பண்ணுறீங்களா அதில் நேர்மை, அது மாதிரி இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். அஷ்டம சனி அந்த அளவுக்கு கஷ்டங்களை கொடுக்காது. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஆண்டு. நீங்கள் நேர்மையாக இருந்தீங்கன்னாக்கா நேர்மையாக தான் இருப்பீங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நேர்மையான மனிதர்கள் இருக்கக்கூடிய ராசி. ஏன்னா நட்சத்திரம் அப்படிங்கிறது மக நட்சத்திரம், கேதுவோடது. நிறைய பேருக்கு பாடத்தை கற்றுக் கொடுப்பீங்க, நிறைய பேருக்கு வந்து நீங்கள் புத்திமதி சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு அறிவு கூர்மை இருக்கும். உங்கள் கிரக ஆதிக்கத்தை பொறுத்து இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும் சூரிய தசை. இது ராசியாதிபதி தசை, அதாவது ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய தசை. இந்த தசைகளில் உங்களுக்கு திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா திருமண வாய்ப்புகள் உங்கள் சுய ஜாதகத்தில் குரு இப்போ நல்லா இருக்கு கோச்சார ரீதியாக. உங்கள் லக்கணத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறையாமல் இருந்தால் திருமணத்தை கொடுத்துரும். ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்தா திருமணத்தை தள்ளி வைக்கிறது நல்லது. உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்துங்க. உங்கள் லக்கணத்துக்கு மறையக்கூடாது. இப்போ அஷ்டம சனி தான் இந்த காலகட்டங்களில் இந்த வருடத்தில் கொஞ்சம் தடையை கொடுக்கும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் நல்ல அமைப்பில் இருந்துச்சு குரு அப்படின்னாக்கா நல்ல திருமணம், அது கூட போராடி திருமணத்தை பண்ணுவீங்க. ஒரு நல்ல வரன் வரும். அந்த வரன் வந்து உடனடியாக ஓகே சொல்ல மாட்டாங்க, கொஞ்சம் லேட்டாக தான் சொல்லுவாங்க, அது மாதிரி வரும். அதனால் திருமணம் அப்படிங்கிறது சிறப்பு.
திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் பரவாயில்ல, ஓரளவுக்கு அனுசரித்து போயிடுவீங்க. கொஞ்சம் மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எல்லாருக்குமே கெடுதல் பண்ணிடும் இந்த சனி அப்படின்னு சொல்ல முடியாது. திருமண வாழ்க்கையில் பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா எட்டாம் இடத்துல சனி இருக்கும்போது ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி அந்த அளவுக்கு பெரிய பலன்களை கொடுக்குமா அப்படின்னா கம்மி தான். சனி பகவான் மட்டும்தான் கொடுக்கணும். இருந்தாலும் ராகு அப்படிங்கிறது ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால உடல்நிலை ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும், கொஞ்சம் டயர்டை கொடுக்கும். ஒரு கம்மியாக ஒரு வேலை செஞ்சால் கூட அது டயர்டாகிடுவீங்க, அது மாதிரி இருக்கும். நல்ல ஒரு உணவு பழக்க வழக்கங்களை நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா சரியாயிடும். முப்பத்தி ஒரு வயசுக்கு மேலே நாற்பத்தி ஒரு வயசு வரைக்கும் சந்திர தசை. இது விரையாதிபதி தசை. ராசிக்கு யோகம் செய்யக்கூடியது தான். சந்திரனோட வீட்டுக்கு சூரியன் நன்மை செய்வார் எங்கே இருந்தாலும் சரி. விரையாதிபதி இப்போ ராசியிலிருந்து தசை பண்ணுற மாதிரி, ராசியில மக நட்சத்திரத்திலிருந்து தசை பண்ணுற மாதிரி. இப்போ மக நட்சத்திரம் அப்படின்னா இந்த ராசியில சந்திரன் இருந்து தசை பண்ணுது, மக நட்சத்திரத்திலிருந்து தசை பண்ணுது. இந்த நட்சத்திராதிபதி சந்திர பகவானுக்கு மறையாம இருக்கணும் உங்க சுய ஜாதகத்துல. இப்போ ராசியிலே இருக்கார், அது பிரச்சனையே இல்லை. ராசியில கோச்சார ரீதியா ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் எடுத்துக்கலாம். ஆனால் உங்க சொந்த ஜாதகத்துல நட்சத்திராதிபதி இந்த கேது பகவான் சந்திர பகவானுக்கு மறையாமல் இருந்தா இந்த அஷ்டம சனி உங்களை ஒண்ணுமே பண்ணாது, சிறப்பா இருக்கும். அதுவும் இல்லாத சனி புத்தி நடப்பவர்கள் கொஞ்சம் கஷ்டத்தை அனுபவிப்பீங்க, கொஞ்சம் பிரச்சனைகளை அனுபவிப்பீங்க. பிரச்சனைகள் நீங்க பார்த்துங்க. முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. அந்நிய நபரை நம்பி பணம் கொடுக்காம இருந்தீங்கன்னா சிறப்பு. ரொம்ப லேட்டாகி திருமணமாகல, திருமணமாகும், திருமணம் எல்லாம் கூடி வந்துடும். திருமணத்துல பிரச்சனை இருக்கு, ஓகே, அதுவும் சரியாயிடும். வேலை வாய்ப்புல பிரச்சனை இருக்கா, அதுவும் சரியாயிடும். வேலை எப்போ போவோம் அப்படின்ற மாதிரி இருக்கும், ஆனால் வேலை போகாது. ஒரு சில பேருக்கு வந்து நல்ல ஒரு வேலை ஸ்டெடியாக கொடுத்துரும். தசாபுத்தி அடிப்படையில் மனசை பாதிச்சுட்டே இருக்கும் இந்த அஷ்டம சனியில் சந்திர தசையில். நீங்கள் மன அமைதியை மேற்கொள்ளுங்க. எதுவாக இருந்தாலும் சரி, சந்திர தசைக்கு அந்த அளவுக்கு பயப்பட தேவையில்லை. அந்த நட்சத்திராதிபதினு சொல்லக்கூடிய கேது பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் சந்திர பகவானுக்கு மறையாமல் இருந்தாலே சிறப்பு. எங்கே வேணா இருக்கட்டும், சந்திர பகவானுக்கு மறையக்கூடாது. நீங்கள் வேற லக்கணமாக கூட இருங்க, இதே லக்கணமாக கூட இருங்க, அந்த லக்னத்துக்கு மறையாமல் இருந்தால் இந்த கேது பகவான் அபரிவிதமான வளர்ச்சி, வேலை வாய்ப்பில் முன்னேற்றம், தொழிலில் முன்னேற்றம், சந்திர தசையில் இருக்கிறவங்களுக்கு பொருளாதார வரவு, வீடு கட்டுறது, ஏதோ ஒன்று பின்னாடி நடந்துகிட்டே இருக்கும், உங்களுக்கு வளர்ச்சிகளை கொடுத்துட்டே இருக்கும். உங்களுக்கு மட்டும் மன அழுத்தத்தை கொஞ்சம் கொடுக்கும். நாற்பத்தி ஒரு வயசுலேருந்து நாற்பத்தி எட்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. செவ்வாய் தசையை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய தசை. நாலாம் அதிபதி பாகிஸ்தானாதிபதி சிறப்பு. வீடு கட்டுறது, வேலை ரீதியாக கொஞ்சம் வெளிநாடெல்லாம் போயிட்டு வர்றது, வேலை நிமித்தமாக உங்களுக்கு தொழில் நிமித்தமாக அடிக்கடி அலைச்சலை கொடுத்துனே இருக்கும் இந்த செவ்வாய் தசையில். பொருட்சேர்க்கை, வீட்டில் வந்து கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, இது எல்லாமே பரவாயில்ல.
உங்கள் சுய ஜாதகத்தில் ரெண்டு ஏழு பாதிக்கப்பட்டிருந்தால் மட்டுமே கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும். ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி நல்லா இருந்தால் இங்கே பிரச்சனை வராது. வேலை வாய்ப்பு, தொழில், அது மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன நெருக்கடிகளை கொடுத்துனே இருக்கும் செவ்வாய் தசையில். பயப்படவே தேவையில்ல, செவ்வாய் தசைங்கிறது நல்லது. இந்த ஆண்டு அப்படிங்கிறது அபரிவிதமான வளர்ச்சிகள் கொடுத்தும் செவ்வாய் தசையில். நீங்கள் கவர்மெண்ட்டு வேலையில் இருந்தாலும் சரி, தனியார் துறையில் இருந்தாலும் சரி, ப்ரொமோஷன் கிடைக்குதா அதை நீங்கள் ஏற்றுங்க, கிடைக்கலையா விட்டுருங்க. ஒரு இடமாற்றத்தை கேட்குறீங்களா, கொடுத்தா பாருங்க, இல்லை விட்டுருங்க. எதுக்குமே கவலைப்படாதீங்க. கவலை இல்லாத ஒரு மனிதன் நிம்மதியாக இருக்கலாம் அஷ்டம சனியில். ஆனால் கவலைகளை கொடுத்துட்டே இருக்கும். அதனால் பயப்பட தேவையில்லை. நாற்பத்தெட்டு வயசுலேருந்து அறுபத்தி ஆறு வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு தசை, இந்த ராகு அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ ஏழாம் இடத்துல இருக்குது. அதே ஏழாம் இடத்துல இருந்தாலோ அந்த ஆறாம் இடத்துல இருந்தாலோ கடனை கொடுக்கும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்காமல் இருங்க. கடன் வாங்குறீங்களா கம்மியாக வாங்குங்க. தொழிலுக்காக வளர்ச்சிக்காக நீங்கள் கடன் வாங்குறீங்களா கொஞ்சம் கம்மியாக வாங்குங்க. உடல்நிலையை பார்த்துங்க. இதெல்லாம் நெகட்டிவாக கிடையாது. அஷ்டம சனி இருக்கிறதுனால கொஞ்சம் கடனை கொடுக்கும். ஆனால் ஏழாம் இடத்துல குருவுடைய பார்வை இருக்கிறதுனால சிறப்பு. உடல்நிலை ரீதியாக தொந்தரவுகள் இருந்தால், மருத்துவ செலவு இருந்தால் உடனே கிளியர் ஆகும். கூட்டுத்தொழில் நண்பர்கள் வழியில் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்தாலும் உடனே கிளியர் ஆகும். ஆனால் கடன் அமைப்பு மட்டும் கொஞ்சம் கொடுக்கும். கடன் வாங்காமல் இருங்க. அந்நிய நபரை நம்பி பணம் கட்டாதீங்க. வேற ஒரு நபருக்கு பணம் கொடுக்காதீங்க. வேற ஒரு நபர்கிட்ட பணம் வாங்காதீங்க. ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சு லோன் வாங்குங்க. வெளியாட்கள் அந்நிய நபர்கிட்ட போயிட்டு நீங்கள் பணம் வாங்கினீங்கன்னா அந்த பணம் லாக் ஆகும். நீங்களே கொடுக்க முடியாது திருப்பி. அவங்களுக்கு கொடுக்க முடியாது. அவங்ககிட்ட கொடுத்தாலும் திருப்பி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் கஷ்டம் வந்துடும். அது மாதிரி இந்த டைம் இருக்கும். மற்றபடி தொழில், வேலைவாய்ப்பு எல்லாமே கொஞ்சம் ஆவரேஜாக போகும். பெருசாக நெகட்டிவாக இல்லை. எட்டாம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கும். ராகு தசையில் நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ, ஒரு நல்ல வேலை செய்கிறீங்க, ஒரு நல்ல தொழில் செய்கிறீங்க, ஒரு நல்ல மனிதர், எல்லாருக்கும் உதவி பண்ணுறீங்க, அது உங்களுக்கு வந்து பிரதிபலன் வந்து பத்து மடங்காக கிடைக்கும். கெடுபலன் செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க, இல்லை ரொம்ப நல்ல மனிதராக இருந்தால் கூட உங்களுக்கு கெடுக்கிற அமைப்பில் வந்துடுவாங்க. அதாவது அந்நிய நபரை நம்பினா கெடுபலன்கள் அதிகமாக கொடுக்கும். அதனால் அந்நிய நபரை நம்பாதீங்க. நீங்கள் செய்யக்கூடியது பத்து மடங்காக பெருகும். நல்ல ஒரு விஷயத்தை செய்யுங்க, நல்ல ஒரு வேலையை செய்யுங்க, நல்ல ஒரு தொழிலை செய்யுங்க. தவறான தொழில், தவறான எண்ணங்கள் வேண்டாம். மன அமைதியே உங்களுக்கு போதும். ராகு தசை சிறப்பாக இருக்கும். அறுபத்தி ஆறு வயசுலேருந்து எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் குரு தசை. இந்த குரு தசை அப்படிங்கிறது ராசிக்கு யோகாதிபதி தான், லாபஸ்தானத்தில் இருக்குது. குரு தசையில் இருக்கிறவங்களுக்கு அந்த அளவுக்கு பிரச்சனைகள் வராது. பெருசாக உங்களுக்கு பயப்படவே தேவையில்ல. தொழிலில் இருக்கிறீங்களா, தொழில் ஓரளவுக்கு ஸ்மூத்தாக போகும். வேலை இருக்கீங்களா, வேலையும் நல்லா இருக்கும். குடும்பத்தில் ஒரு சில குழப்பங்கள் வந்தாலும் உடனே உடனே தீர்வாயிடும். பசங்களுக்குள்ள பிரச்சனை வருதா, தீர்வாயிடும்.
சுப விசேஷம் நடக்கலையா, சுப விசேஷங்கள் நடக்கும். எல்லாமே நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ, எதை நோக்கி போயிட்டுருக்கீங்களோ குரு தசையில் சிறப்பாக இருக்கும் இந்த மக நட்சத்திரக்காரங்களுக்கு. அதாவது எண்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே நல்லாவே சொல்லலாம், இன்னும் நிறைய சொல்லலாம். உங்களுக்கு வளர்ச்சிகள் அபரிவிதமான வளர்ச்சிகளாக இருக்கும். எண்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே பத்தொம்போது வருடங்கள் சனி தசை. சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் பின்னாடி வரக்கூடிய வயதில் உங்களுக்கு உடல்நிலை தொந்தரவுகளை அதிகமாக கொடுக்கும். நோய் பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் எடுக்கிற மாதிரி இருக்கும். தொழில் இருந்தீங்கன்னா கொஞ்சம் கடனை கொடுக்கும். கடன் வாங்காமல் இருந்தீங்கன்னா கடன் வராது. உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் நீட்டாக பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உடம்புக்கு அந்த அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. அதிர்ஷ்டங்கள் அப்படின்னாக்கா உங்களுக்கு வேலை ரீதியாக இருந்தீங்கன்னா வேலையில் ஒரு நல்ல ஒரு உயர்வு கிடைக்கும். ஏதோ ஒரு மதிப்பு மரியாதை அந்த டைமில் கிடைக்கும். ஊரில் ஒரு மதிப்பு மரியாதை அதுவும் கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு பொறுப்பு, ஒரு தொழில் இருந்தாலும் சரி வேலையில் இருந்தாலும் சரி அந்த பொறுப்பெல்லாம் தேடி வரும். திடீர் அதிர்ஷ்டங்கள்னாக்கா இது மாதிரி தான் வரும் இந்த குரு தசையில். இந்த மக நட்சத்திரக்காரர்களுக்கு குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு சுபிட்சமான ஆண்டு, நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஆண்டு இந்த தமிழ் புத்தாண்டு. மக நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக இந்த விஸ்வாவசு வருஷம் நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும், நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். நன்றி.